ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடிபணிந்தேத்துவர் ஐயப்பா சரணம் சரணம் சபரி சரணம் சரணம் சத்குருநாதா சரணம் சரணம் சுவாமியே சரணம் சிவனார் மகன் என் சிரசினை காக்க நெடுமாள் மைந்தன் நெற்றியை காக்க கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க நாரணன் பாலன் நாசியை காக்கு இருமூர்த்தி மைந்தன் என் இரு செவி காக்கு வாவரின் தோழன் வாயினை காக்க பம்பையின் பாலன் பற்களை காக்க நான் முகபூஜியன் நாவினை காக்க கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க குமரன் தம்பியன் குரல்களை காக்க புஷ்களை நாதன் புஜங்களை காக்க முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க வீரமணிகண்டன் விரல்களை காக்க கைலை மைந்தன் கைகள் மணிகண்ட தேவன் மார்பினை காக்க வன் புலி வாகனன் வயிற்றினை காக்க கடவுள் என் முதுகினை காக்க இருமுடி பிரியன் என் இடுப்பினை காக்க பிரம்பாயுதன் என் பிட்டங்கள் தர்ம தர்மசாஸ்தா என் துடைதனை காக்கு முருகன் சோதரன் முழங்கால் காக்க கற்பூர ஜோதி என் கணைக்கால் காக்கு பந்தளபாலன் பாதத்தினை காக்கு விஜயகுமாரன் விரல்களை காக்கு அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க காட்டாளரூபி நவக்கிரகநாதன் கிரகநாதன் நடுப்பகல் காக்க மாலின் மகனார் மாலையில் காக்க அரிகர சுதனார் அந்தியில் காக்க இன்பமய ஜோதி இரவினில் காக்க எருமேலி சாஸ்தா என்றுமே காக்க அரியின் மகனார் அனுதினம் காக்க நடரா சவன் செல்வன் பலப்புறம் காக்க இருமுடி ஈசன் இடப்புறம் காக்க காக்கு காக்க கருணையால் காக்க பார்க்க பார்க்க என் பாபம் பொடிபட இம்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் என்றுமே காக்கு விஷங்களும் கொள்ளை நோய்களும் உறுதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலை தனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய் பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பறக்க வரமெனக் கருள்வாய் பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய் வாரம் பித்தம் சிலே சுமத்துடனே வாந்தியும் வேதியும் வலிப்பும் சுழுக்கும் எவ்வித நோயும் எனையணுகாமல் என்றுமே காப்பாய் எருமேலி தேவா கல்வியும் செல்வமும் நல்ல மனத்துடனே உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியமெனும் ஐம்பெரும் பேய்கள் என்றுமே என்னை அணுகவிடாமல் ஐயப்ப தேவா வரமெனக் கருள்வார் சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கம் கல்லாமல் வேத நெறிதனை விலகினில்லாமல் வீரமணி கண்டா வரமென மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாயே ஹரிகர புத்திரா அன்பா நமோ நமோ சபரிகிரீசா சாஸ்தா நமோ பதினெண் படிவாள் பரமானமோ நமோ ஐங்கரன் சோதரா ஐயப்பா िषिमर्दना मणिगण्डा नमो नमो शरणं शरणं शबरिगिरीशां शरणं शरणं सत्यस्वरूपा शरणं शरणं सर्वदयाला शरणं शरणं स्वामी शरणं स्वामी யப்பா ஸேமயப்பமியே வணக்கம் மக்களே நான் தான் சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காமல்